ஹாய், நான் மேகலா. நம்மளுடைய எல்லா கஷ்டங்களும் நீங்கிறதுக்கு 27 யோகங்களில் 14வது யோகம் ஹர்ஷண யோகம். இந்த ஹர்ஷண யோகத்தன்றைக்கு மகாலட்சுமி வழிபாடு செய்கிறது ரொம்ப நல்லது. நம்மளுக்கு அற்புதமான வாழ்க்கையை கொடுக்கக்கூடிய யோகமும் கூட இந்த ஹர்ஷண யோகம். நம்மளுக்கு இருக்கக்கூடிய மன கஷ்டம், பண கஷ்டம், கணவன் மனைவிக்குள்ளே உள்ள பிரச்சனை, நீண்ட ஆயுள்காண்டி, வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கிறதுக்காண்டியும், அரசாங்க உயர்வு, உயர் பதவி கிடைக்கிறதுக்காண்டியும் வழிபாடு செய்கிறதுக்கான யோகம் இந்த ஹர்ஷண யோகம். இந்த ஹர்ஷண யோகத்தன்னைக்கு நம்ம வீட்லேயும் இந்த மகாலட்சுமி வழிபாடு செய்யலாம், கோவிலில் போயும் செய்யலாம். அதெல்லாம் முதல்ல கோவிலில் போய் வழிபாடு செய்கிறத பற்றி பார்க்கலாம். மகாலட்சுமி கோவில் தனியாக வீட்டு பக்கம் இருந்தால் அங்கேயும் செய்யலாம், இல்லைன்னா பெருமாள் கோவில்லையே செய்யலாம். பெருமாள் கோவிலில் மகாலட்சுமி தாயாருக்கு நெல்லிக்காய் அபிஷேகம் பண்ணுறதா இருந்தால் நெல்லிக்காய் அபிஷேகத்துக்கு வாங்கி கொடுக்கலாம். நெல்லிக்காய் மாலை சாத்துறதுக்கு 27 நெல்லிக்காய் மாலை இருக்கிற மாதிரி வாங்கி கொடுக்கலாம். கோவிலில் தீபம் ஏற்றுறதுக்கு மகாலட்சுமி தாயாருக்கு முன்னாடி ஒரு வாழை இலை போட்டு அதற்கு மேலே அட்சதையை பரப்பிக்கணும். அட்சதைக்கு மேலே 9 அகல் விளக்கு எடுத்து அந்த அகல் விளக்குக்குள்ளே தான் அந்த நெல்லிக்காய் விளக்கு வைக்கணும். நெல்லிக்காவை நல்ல பள்ளமாக வெட்டிட்டு நெல்லிக்காய்க்கு மேலே நெய் ஊற்றி திரி போட்டு தீபம் ஏற்றணும். அந்த மண்ணகல் விளக்குக்கும் மஞ்சள் குங்குமம் வைக்கணும். நெல்லிக்காவுக்கும் 3 இடத்துல மஞ்சள் குங்குமம் வச்சு தீபம் ஏற்றணும். தீபம் ஏற்றுறதுக்கு முன்னாடி நெல்லிக்காவை 3 தீபம், நெல்லிக்காய் தீபம் கிழக்கு பார்த்து இருக்கணும். அடுத்த 3 விளக்கு வடக்க பார்த்து இருக்கணும். அடுத்த 3 தீபம் மேற்கு பார்த்து இருக்கணும். இதே வாழை இலையில் அச்சதைக்கு மேலே தான் இந்த விளக்க 9 விளக்கும் வைக்கணும். பூஜை முடிஞ்சதுக்கு அப்புறம் கோவிலில் 27 நெல்லிக்காய் இருக்கிற மாதிரி மாலை போட்டிருப்போம்ல, சாமிக்கிட்ட போட்டதை வாங்கி நம்ம வீட்டில் எத்தனை பேர் இருக்கோமோ அத்தனை பேருக்கான நெல்லிக்காவை எடுத்து வச்சுட்டு மீதி நெல்லிக்காவை அங்கே கோவிலுக்கு வந்திருக்கவங்களுக்கு தானமாக கொடுக்கலாம். இந்த வழிபாடை 9 ஹர்ஷண யோகத்தன்னைக்கு கோவிலில் செய்யலாம். வீட்டில் செய்கிறதா இருந்தால் 27 நெல்லிக்காய் வாங்கி 27 நெல்லிக்காய் மாலை சாற்றணும். வீட்டில் இருக்கிற மகாலட்சுமி ஃபோட்டோவுக்கு மகாலட்சுமி மந்திரத்தை 27 தடவை சொல்லி மருதாணி இலை இல்லை பூ, மருதாணி பூவை வச்சு அர்ச்சனை பண்ணலாம்.
நெல்லிக்காய் வந்து மாலை போட்டிருப்போம்ல, அந்த 27 நெல்லிக்காய், அதை நம்ம வீட்டில் உள்ளவங்களுக்கு போக மீதியை எடுத்து நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் இருக்க அக்கம் பக்கத்துக்காரங்களுக்கு கொடுக்கலாம், தானமாக கொடுக்கலாம். மகாலட்சுமி தாயாருக்கு வந்து நெல்லிக்காய் அபிஷேகம் பண்ணலாம். நம்ம வீட்டில் மகாலட்சுமி விக்கிரகம் இருந்தால் மகாலட்சுமி தாயார் பூஜை பண்ணும் பொழுது மகாலட்சுமி தீபம் ஏற்றுறதுக்கு ஒரு வாழை இலை, தலை வாழை இலை எடுத்துக்கிட்டு அதுக்கு மேலே அட்சதை பரப்பிக்கணும். அச்சதைக்கு மேலே ஒரு 5 ரூபாய் நாணயம் வைக்கணும். அச்சதைக்கு மேலே நம்ம வீட்டில் காமாட்சி விளக்கு, கஜலட்சுமி விளக்கு, துளசி மாட விளக்கு, பசு கன்று இருக்கிற மாதிரி உள்ள விளக்கு, காமதேனு விளக்கு, அஷ்டலட்சுமி விளக்கு, கலச விளக்கு, தாமரை விளக்கு, பாலாடை விளக்கு, அதாவது பாலாடை சங்கு இருக்கு இல்லையா, அந்த விளக்கு. இதில் எந்த விளக்கு நம்மக்கிட்ட இருக்குதோ அந்த விளக்கை நம்ம எடுத்துக்கலாம். அந்த விளக்குக்கு எல்லாம் மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு அந்த விளக்கில் எண்ணெய் ஊற்றுவோம்ல, அந்த இடத்துல அந்த நெல்லிக்காவை நல்லா பள்ளம் தோண்டி நெல்லிக்காய் வச்சு, நெல்லிக்காய்க்கும் மஞ்சள் குங்குமம் வச்சு நெய் ஊற்றி திரி போட்டு தீபம் ஏற்றணும். இந்த நெல்லிக்காய் தீபத்தையும் 3 விளக்கு கிழக்க பார்த்து இருக்கணும். அதாவது கஜலட்சுமி விளக்கு, காமாட்சி விளக்கெல்லாம் கிழக்க பார்த்து இருக்கணும். அடுத்த 3 விளக்கு வடக்க பார்த்து இருக்கணும். அடுத்த 3 விளக்கு மேற்க பார்த்து வச்சு தீபம் ஏற்றி வழிபாடு செய்யணும். நெய்வேத்தியமாக நெல்லிக்காயில் என்னெல்லாம் நெய்வேத்தியம் வைக்க முடியுமோ அதை வச்சு வழிபாடு செய்யலாம். இந்த வழிபாடை தொடர்ந்து 9 ஹர்ஷண யோகத்தன்னைக்கு செய்கிறது ரொம்ப நல்லது. எல்லோருக்கும் மகாலட்சுமி ஆசி கிட்டட்டும். Thank you.